அண்ணாச்சி, பிறக்கும் குழந்தைகள் ஒரு சில குழந்தைங்க தங்கமான பிள்ளையா இருக்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு அண்ணாச்சி. அதற்கு மாற்றாவும் சில குழந்தைகள் இருக்காங்க. இவங்களுக்கு என்ன மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும் அண்ணாச்சி?
எல்லா தாய் தந்தைக்கும் குழந்தைகளுடைய எதிர்காலம், குழந்தைகளை பற்றிய கேள்விதான் இன்னைக்கு அதிகம் இருக்கு.
ஆமா, பயம், கவலை.
ஆமா, அவங்களுக்காகவே இந்த பதிவு. எந்த ஜாதகருக்கு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவர்களுடைய குழந்தைகள் 9 கூடியவர் ஒரு ஜாதகத்தில் 5இல் இருந்தாலும் 5ஆம் இடத்தை பார்த்தாலும் அதிர்ஷ்டமுள்ள குழந்தைகள் அப்படிங்கிறது விதி. 4, 12, 9 கூடியவர்கள் 5ஆம் இடத்தில் இருந்தாலும் 5ஆம் இடத்தை பார்த்தாலும் தன லாபாதிபதிகள் புத்திரஸ்தானத்தில் இருந்தாலும் கூடினாலும் இவரது குழந்தைகள் செல்வந்தராகத்தான் இருக்கும். இவரது குழந்தை சில வறுமையோ சில உடல்நலக் குறைவோ ஒரு கண்டமோ சந்தித்தாலும் நல்ல கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற நல்ல கிரகங்கள் தொடர்பு வந்துருச்சுன்னா இவரின் குழந்தைகள் நிர்வாகத்திறமை உடையது. 5ஆம் இடத்துக்கு முன்னும் பின்னும் சுபர்கள் இருந்தால் அல்லது பலம் பெற்ற கிரகம் இருந்தால் அந்த குழந்தைகளும்.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம். வணக்கம் அண்ணாச்சி.
அண்ணாச்சி, பிறக்கும் குழந்தைகள் ஒரு சில குழந்தைங்க தங்கமான பிள்ளையா இருக்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு அண்ணாச்சி. நல்லா பிறந்தவொடனே படிக்குது, படிச்சு முடிச்சோடனே வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போனதும் கல்யாணம் பண்ணிடுறாங்க, நல்லா அவங்க வாழ்க்கை செட்டில் ஆகி போயிட்டே இருக்கு. எல்லாரும் பாராட்டுற பிள்ளையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பிள்ளை பிறக்கணுமே அப்படின்னு சொல்லி பாராட்டுற பிள்ளையா இருக்கு. அதற்கு மாற்றாவும் சில குழந்தைகள் இருக்காங்க. இவங்களுக்கு என்ன மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும் அண்ணாச்சி?
ரொம்ப கரெக்டு. இப்போ எல்லா மனிதர்களுமே எல்லா உயிர்களுக்குமே ஒரு குழந்தைகள் அப்படிங்கிற விஷயத்தில் பேணி பாதுகாக்கணும், நல்லா உருவாக்கணும்னு எல்லா உயிர்களுக்குமே இருக்கும், அனைத்து உயிர்களுக்கும் இருக்கும்.
எல்லா உயிர்களுக்குமே இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களுக்கும்
தன் குட்டிகளை பேணி பாதுகாக்கிறது அப்படி இருக்கும். மனிதர்கள் நம்மளை எடுத்துக்கிடுவோம்.
ம்
நாம் என்ன செய்வோம்னா, குழந்தை பிறந்துருச்சு, அது வளர்ந்த பிறகு ஆரோக்கியமாக இருக்குமா, ஒரு கல்வி நல்ல கல்வி படிக்குமா, அதுக்கப்புறம் புகழாக இருந்து குடும்ப சந்ததியை விருத்தி பண்ணி புகழாக அந்தஸ்தாக இருக்குமாங்கிறது ஒரு கணக்கு. அது இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஒரு மகிழ்ச்சி, தன் பிள்ளைகள் நல்லா இருக்கு அப்படின்னு மகிழ்ச்சி.
ம் ம்
அப்போ அந்த அமைப்பு இவர் ஜாதகத்தில் எப்படி இருக்கும்?
ம் அந்த பிள்ளைகள் ஜாதகத்தில், தந்தையின் ஜாதகத்தில்.
பிள்ளைகள் ஜாதகருடைய ஜாதகத்தில்
ஓ, இப்போ நம்ம நீங்கள் சொல்கிறத வச்சு நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு நினச்சி, ஒரு ஜாதகர் அவங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்துக்கணும்.
இப்போ ஒரு
நம்ம பிள்ளையை நம்ம இப்போ எப்படி இருக்குன்னு அவர் ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிச்சிடுறாரு.
அதுபடிதான் பிள்ளைகள் அமையும்.
Super super super.
ஒரு ஜாதகத்தில் அதன்படிதான் பிள்ளைகள் ஜாதகங்கள் அமையும்.
இப்போ அட்வான்ஸ் லெவல் கூட்டு போகிறோம் நம்ம உறவுகளை.
ஆமாம், இப்போ என்னுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் கல்வியுள்ள குழந்தைகள்னு இருந்தால் அந்த பிள்ளை ஜாதகத்தில் கல்வி ஸ்தானம் நல்லா இருக்கும்.
ம் ம்
எனக்கு என்னங்கிறது தான் அங்கே பிரதிபலிக்கும். அதன்படி தான் அந்த காலங்களில் குழந்தைகள் உற்பத்தி ஆகி அது ஜனனம் அடித்து இருக்கும். அப்போ எந்த ஜாதகருக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய குழந்தைகள் அவர்களுக்கு வரக்கூடிய வாரிசு பெயர் புகழோட தாய் தந்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையை கொடுக்கும், தாய் தந்தைக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத அந்த jathagam சொல்லிடும்.
Super super.
சரியானாச்சி? இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவர் அந்த புத்திரஸ்தானத்தை பார்த்தாலும் புத்திரஸ்தானத்தில் இருந்தாலும் புத்திரஸ்தானாதிபதியோடு சேர்ந்தாலும், பாக்கியாதிபதிங்கிறது என்ன அப்படின்னா அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியவங்க. பாக்கியம்னா நல்ல நேரம். 9ஆம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டம், நல்ல நேரம். அவங்களுக்கு எல்லா பாக்கியம்னா என்ன? எல்லா விதமான பாக்கியம்.
ம் ம் எல்லா விதமான
எப்படி? எல்லா விதமான பாக்கியம். இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு பேரம்பத்தி வரைக்கும் அதை அந்த குழந்தை பார்த்துருங்கிறது தான் அந்த பாக்கியம். எல்லா விதமான எனக்கு ஒரு பிள்ளை இருக்கு, அந்த ஆமாம், அந்த ஜாதகருடைய குழந்தையும் பார்த்துரும்.
அந்த ஜாதகர் பார்த்துருவார். ஓ சூப்பர் நச்சி.
ஏம்மா உங்களுக்கு பிறப்போகிற குழந்தையும் அது பிள்ளையில எதிர்காலத்தில் குழந்தை பார்த்து அது பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரம்பேத்தி வரைக்கும் பார்த்துரும்.
நீண்ட ஆயுள் பெற்ற jathagam.
ஆமாம், அப்போ அந்த அந்த குழந்தைக்கு எல்லா பாக்கியமும் இருக்கு அப்படிங்கிறது அதனுடைய கணக்கு.
ம் ம் ம்
அப்போ 9 கூடியவர் ஒரு ஜாதகத்தில் 5இல் இருந்தாலும் 5ஆம் இடத்தை பார்த்தாலும் 5 கூடியவனோடு சேர்ந்தாலும் 9 5 கனெக்ஷன் அதிர்ஷ்டமுள்ள குழந்தைகள் அப்படிங்கிறது விதி. இதில் இந்த 9 கூடிய ஒரு பாதகாதிபதி ஆயிட்டாரு அல்லது இவரோட ஒரு பாவிகள் சேர்ந்தா இந்த பலன் கொஞ்சம் லேட்டாகும், ஒரு சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட் இருக்கலாம், தவிர நெட் ரிசல்ட்டில் பாக்கியத்தை கொடுத்துரும்.
ம் ம் ம்
அப்படி வரும்பொழுது நாங்கள் கேட்போம், ஒரு குழந்தையினால உங்களுக்கு எதுன்னா, ஆமாம் ஒரு கரிச்சி தெய்வாச்சு, குழந்தை ஆரம்பத்தில் கொஞ்சம் உடம்புக்கு முடியல, இடையில கொஞ்சம் டவுன் ஆச்சு, ஆனால் மறுபடியும் பிக்கப் ஆயிடுச்சு.
ம்
இப்படி இருக்கும்போது தவிர யோகத்தை என்ன செய்யாது, குறைக்காது.
குறைக்காது. ம்
ஏன்னா சில பார்க்கக்கூடியவங்களுக்கும் அது புரியணும்.
ம் ம்
கரெக்டாக நான் சொல்கிறது, பார்க்கக்கூடியவங்களுக்கும் அது புரியணும். உறவுகளை அந்த யோகங்களை வந்து என்ன செய்யாது, அது குறைக்காது.
குறைக்காது.
நல்லா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம்ங்கிறது நல்ல அயன சயன போகம், 12 பாவக பலன்களும். 12ஆம் இடம்ங்கிறது எல்லா சுகம், ஆல் கம்போர்ட்.
ம்
4ஆம் இடம் சுகம். இந்த 4ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் தான் 12.
12 4 9 12.
ஆமாம், இந்த 4க்குடையவன் 5ஆம் இடத்திலோ 5ஆம் அதிபதியோடு சேர்ந்து பாக்கியாதிபதியும் தொடர்பு கொண்டால் ரைட்டாக பார்த்துக்கோங்க.
ம் 9 குறியவன் தொடர்பு கொண்டார். ம்
4க்குடையவர்னா சுகம், வீடு மண்டி வாகனம் சுகம், எல்லாம் சுகம், கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஐயா எங்கே போனாலும்.
ம் ம்
4ங்கிறது மனசு, மனசும் எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம் ம் 5ங்கிறது பூர்வ புண்ணியம், ஆள் மனசு, அதுவும் நல்லா இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்குது.
ம்
இது புத்திரஸ்தானத்தில் இருந்துருக்கு. இதை பாக்கியாதிபதி பார்த்தாலும் குழந்தைகள் சௌகரியமாக இருக்கும், நல்ல கல்வி அறிவோடு இருக்கும்.
ம்
வீடு வண்டி வாகனத்தோடு இருக்கும்.
ம்.
மனசுங்கிறது 4ஆம் இடம்.
ம்.
எதையுமே அதை பெருமையாக இன்னைக்கு கடவுள் கொடுத்தது இது போதுங்க, எனக்கு இருந்த விட மாளிகை மாதிரி, அதாவது போதும் என்ற மனம் அப்படி 4ஆம் இடம்.
ம். பொன் செய்யும் மருந்து இல்லை.
போதும், எனக்கு இது போதும், புரியுதா சொல்கிறது? அந்த மாதிரி வாழ வைக்கக்கூடிய அமைப்பு அங்கே இருக்கும். 4 12 கூடையவர் பாக்கியாதிபதி. 4 சுகஸ்தானம், 12 அயனசயன போகம், எல்லா விதமான சுகம். 12ஆம் இடம் அதை வந்து அற்புதமான இடம். 9 பாக்கியம். 4 12 9 கூடையவர்கள் 5ஆம் இடத்தில் இருந்தாலும் 5ஆம் இடத்தை பார்த்தாலும் அந்த குழந்தைகள், அவருக்கு வரக்கூடிய குழந்தைகள் அனைத்து விதமான சுகபோகங்களோடு இருக்கும்.
ம்.
இதை தகப்பனோ தாயோ பார்க்கும்போது சந்தோஷப்படுவாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம பிள்ளைங்க, என் பையன் வீடு வாங்கிட்டான், என் பையன் கார் வாங்கிட்டான்.
கார் வாங்கிட்டார். ம்.
நான் சொல்ல புரியுதா?
நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்குறப்ப சொல்லுவாங்க, நாங்கள் குடிசை வீட்டில் இருந்தோம், வீடே இல்லாமல் இருந்தோம், நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு வந்து டபுள் பெட்ரூம் வீடு வச்சு கட்டி கொடுத்துருக்கேன், எங்கள் அப்பாவுக்கு கார் வாங்கி கொடுத்துருக்கேன்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகள் இந்த மாதிரி ஜாதக அமைப்புல
நான் வந்து இப்போ ஒரு சந்தோஷம் தானே, சார் என் பையனுக்கு வேலை கிடச்சிருச்சு, பையன் நல்ல பொசிஷனில் இருக்கான், சார் என் பையன் ஃபாரினில் வீடு வாங்கியிருக்கான் அப்படின்னா தகப்பனுக்கு அது சந்தோஷம் தானே, தாய்க்கு ஒரு சந்தோஷம் தானே.
ம். ம்.
இப்போ நம்ம உறவுக்காரங்க நல்லா இருந்தாங்க அப்படின்னாலே, சார் எங்கள் சொந்தக்காரங்க சார் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயம்.
கிளாஸ் மட்டும் நல்லா இருந்தாலும் நாங்களும் ஒன்றா படித்தோம் சார், அவர் அங்கே பெரிய அதிகாரியாக இருக்கார் சார். அப்போ நம்ம ரிலேஷனில் நம்ம கிளாஸ்மேட்டில் ஒருத்தர் நல்லா இருந்தாலே நம்ம பூரிப்படைகிறோம். அப்போ பிள்ளைங்க நல்லா இருந்தால் தாய் தந்தைக்கு எவ்வளோ பூரிப்பு இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
ம். ம். நிச்சயமா.
அது எல்லை இல்லாத மகிழ்ச்சி, எல்லை இல்லாத மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
அப்போ இந்த அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருந்தால் குழந்தைகளுக்கு உண்டு. 4 9 12 5 இந்த தொடர்பு இருக்கும். இது என்ன அப்படின்னா சிறு பிள்ளையில சளி பிடிக்காம பார்த்துக்கோ, ஹெல்த் இஷ்யூ இல்லாமல் பார்த்துக்கோன்னு சொல்லக்கூடிய ஒரு சில மைனஸ் பாயிண்ட் இருக்கும்.
ம்.
அது வேற, யோகம் வேற. இந்த 4 9 12 5 தாய்க்கும் தந்தைக்கும் புத்திர தோஷம். இவங்களுக்கு ஒரு இந்த ஜாதகருக்கு முன்னையோ பின்னையோ ஒரு கரு உருவாகி அழிஞ்சிச்சான்னு கேட்டுக்கலாம்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம்.
அவங்களே பார்த்துக்கலாம். ம்.
ஆனால் குழந்தைகள் அதிர்ஷ்டம் பெருமானா பெறும்.
ம்.
தன லாபாதிபதிகள் 2 11 தனம் அப்படின்னா 2, லாபாதிபதி இவர்கள் ஒருவரோ இருவரோ பாக்கியாதிபதியோடு சேர்ந்து புத்திரஸ்தானத்தை பார்த்து விட்டால், சேர்ந்து விட்டால்.
2 11 2 11. ஆ 11 2 11
புத்திரஸ்தானம்னா என்ன?
5 அண்ணாச்சி. ம்.
நீங்களும் சொல்லணும்.
ஆமாம் அண்ணாச்சி, 5. ம்.
5. ஏன்னா நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிறவருக்கு ஜோசியம் தெரிஞ்சிருக்கணும்.
நிச்சயமா அண்ணாச்சி,
அப்போ தான் நமக்கு கேட்கறது நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக 5.
அப்போ தன லாபாதிபதிகள் புத்திரஸ்தானத்தில் இருந்தாலும் கூடினாலும், 5 குணனோடு சேர்ந்தாலும் சரி, 5ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 5ஆம் இடத்தை பார்த்தாலும் இவரது குழந்தைகள் செல்வந்தராகத்தான் இருக்கும்.
ம்.
நல்ல வாக்குவன்மை இருக்கும். வாக்குவன்மைனா பேச்சாற்றல், மற்றவங்களை ஈஸியாக கவர் பண்ணுற மாதிரி நாகரிகமான பேச்சு, எல்லாரையும் அரவணைச்சு போகிற தன்மை, எப்படி இதெல்லாம் இருக்கும்.
ம். எல்லாரும் அரவணைச்சு. ம்.
இது நீங்கள் சொன்னாலே ஆச்சரியப்படுவாங்க.
ம்.
இது நம்ம ஜாதகத்தில் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். புரியுதா சார்? தன லாபாதிபதிகள் பாக்கியாதிபதியோடு சேர்ந்து 5ஆம் இடத்தில் இருந்தாலும் 5ஆம் அதிபதியோடு கூடினாலும் சாரத் தொடர்புகள் இருந்தாலும் பெரும் அதிர்ஷ்டத்தை இந்த குழந்தைகள் அடையும்.
புரியுது. ம். பேர் சொல்லும் பிள்ளை.
பேர் சொல்லும் பிள்ளை. புரியுதா அண்ணாச்சி?
புரியுது அண்ணாச்சி.
ஜாதகத்தில் 11 கூடியவன் அவர் வந்து 5ஆம் இடத்துக்கு தொடர்பு கொண்டு அவரை 8 கூடியவன் எங்கிருந்து நோக்கினாலும் இவரது குழந்தை சில வறுமையோ அல்லது சில உடல்நலக் குறைவோ ஒரு கண்டமோ சந்தித்தாலும் ஏதாவது இடையில பெயரில் ஏதாவது ஒரு களங்கம் ஏற்பட்டாலும் அதை துடைத்து பெரிய அளவில் அந்த குழந்தை உயர்ந்த நிலையை அடையும்.
ம். ம்.
8 11 கூடவன் 11 கூடிய பாதகாதி ஆகிட்டான் அல்லது 8 கூடியவன் 2 பேரும் சேர்ந்துட்டாங்களே சார் அப்படின்னா இடையில ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும் அல்லது இடையில ஒரு சின்ன கௌரவ பங்கம் வந்திருக்கும், அது ஒரு ஸ்டேட்டஸு. ஆனால் அதெல்லாம் மீட்டி ஒரு எல்லாரும் மதிக்கத்தக்க ஒரு உயர்வுக்கு குழந்தை வந்துடும்.
ம். இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஜாதகருக்கா இல்லை குழந்தைக்கான?
ஜாதகருக்கு,
ஜாதகர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ம்.
ஜாதகர் கஷ்டப்படலை, ஜாதகர் குழந்தைகளுக்கு
கஷ்டம் லைட்டாக வரும், அதுக்கப்புறம் பெரிய ஆள் ஆயிரும்.
பெரிய ஆள் ஆயிரும். அல்லது 8 11 ஜாதகர் குழந்தைகளுக்கு, அல்லது குழந்தைகள் தாமதமாக பிறந்து புகழாகும்,
அது ஒரு அமைப்பு இருக்கு.
அல்லது குழந்தைகளை விட்டு பிரிஞ்சிருந்து பிரிஞ்சிருந்து பெரிய ஆள் ஆயிரும்.
இந்த நேற்று ஒருத்தர் ஜாதகம் பார்க்குற சொன்னாங்களே அண்ணாச்சி, 16 வயசுலேயே முன்னு ஃபாரின் போயிட்டான்னாச்சி, இன்னும் ஃபாரின் லெவலில் அங்கேயே செட்டில்டுன்னார்ல.
அது மாதிரி கொடுத்துரும்.
ம்.
இதெல்லாம் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் குழந்தைகள் புகழாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும்.
ம்.
குழந்தைகள் வந்து நல்ல அந்த சௌகரியமாக இருப்பாங்க அப்படிங்கிறத தான் அது உணர்த்தும்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உத்தியோக காரகன், கமாண்டிங் பவர். எப்படி கமாண்டிங்னா நிர்வாகத்திற ஆர்டர் போடுறது, ஆளுமை திறன்.
கமாண்டிங் பவர், ஆளுமை திறன், ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகத்திறன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம். 6ஆம் இடம் வந்து அந்த ஆளுமை திறன், அந்த வேலையாட்களை வச்சு வேலை வாங்குறது. ஒரு ஜாதகத்தில் 6 கூடியவர் 5ஆம் இடத்தில் இருந்து விட்டால் அவர் நல்ல கிரக தொடர்போடு இருக்கணும். 6 கூடியவன் 5ல் இருந்தால் குழந்தைகளால் கவலை உண்டு ஒரு பக்கம்.
ம்.
சிலருக்கு தாமத குழந்தை உண்டு. குழந்தைகளுக்கு சிறு வயதிலே மருத்துவ செலவு இருக்கும். குழந்தைகளால் ஒரு வழக்கு, குழந்தைகளுக்கு வழக்கு, இப்படின்னு ஒரு சில கேட்டகிரி உண்டு. ஆனால் 6 கூடியவன் 5லிருந்து நல்ல கிரகங்கள், சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற நல்ல கிரகங்கள், செவ்வாய், இந்த மாதிரி ஒரு கிரகங்களுடைய தொடர்பு வந்துருச்சுன்னா இவரின் குழந்தைகள் நிர்வாகத்திறமை உடையது.
ம்.
வேலைக்கு போச்சுன்னா பெரிய கம்பெனியில் பெரிய பொறுப்புல இருந்து நிர்வாகம் பண்ணும். ஆளுமை திறமை உள்ள குழந்தை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதை பார்த்தோன்னே உங்கள் பிள்ளை நல்ல நிர்வாக பொறுப்பான்னு கேட்டால் ஆமாம்பாங்க. ஆமாம் சார், நல்ல நிர்வாகத்திறமை இருக்குது, நிறைய பேரை வளர்ந்தால கமாண்டிங் பவர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு 10 குடையவன் ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடத்திற்கு தொடர்பு கொள்ளும் பொழுது 10 குடையவனே 5ஆம் இடத்து தொடர்பு கொண்டு 2 அல்லது 11 கூடிய யாராவது பார்த்துட்டாலும் அந்த பிள்ளைகள் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிடுவாங்க.
ம். உதாரணமாக காலபுருஷ தத்துவம் 10க்குரியவன் மகரம், 5ஆம் இடம்ங்கிறது சூரியன்.
ம் ம்
இது 2க்குரிய சுக்கிரன் பார்த்துட்டாரோ தொடர்பு கொண்டாலோ அவங்களுக்கு சூப்பர்.
ம் வந்துடும். இதே மாதிரி இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 10 5னா தன் வீட்டுக்கு அது 8ஆக இருக்கும்.
ம்.
அது ஜாதகருக்கு வந்து ஒரு வழக்கு, ஒரு தொழில் ரீதியான சிரமம்னு இருக்குமே தவிர பிள்ளைகள் விஷயத்தில் உயர்வை கொடுத்துரும்.
ம். ம். ம்.
அதிலெல்லாம் நீங்கள் இது பயப்பட வேண்டியதே இல்லை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதக ரீதியாக நம்ம அனுபவ ரீதியாக பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல இந்த விதி ஒத்து வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
ரைட்டா? அப்புறம் புத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு. புத்திரஸ்தானம்ங்கிறது 5.
ம்.
அப்போ 5ஆம் பாவகத்துக்கு முன்னும் பின்னும் ராஜ கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு குழந்தைகளால் அதிர்ஷ்டம் உண்டு.
ம். ம். நம்ம சொல்றது காலபுருஷ தத்துவத்தில் சொல்லிட்டு இருக்கோம். அவங்க ஜாதகத்துல லக்கணத்துக்கு 5ஆம் பாவத்தை தொடர்புடையது.
ஆமாம், அவங்க ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 5, அந்த 5ஆம் இடத்துக்கு அப்போ 4ல் ஒரு சுபக்கிரகமும் 6ல் ஒரு சுபக்கிரகமும் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
5ஆம் இடத்துக்கு முன்னும் பின்னும் சுபர்கள் இருந்தால் அல்லது பலம் பெற்ற கிரகம் இருந்தால், பாவியாக இருந்தாலும் அந்த குழந்தைகளும் அதிர்ஷ்டமாகத்தான் இருக்கும்.
ம்.
அவருக்கு வர்ற குழந்தைகள் அதிர்ஷ்டமாகத்தான் இருக்கும்.
ம்.
கேட்டாங்க சொல்கிறது?
நிச்சயமா.
புத்திரக்காரகன் குரு, அவர் வந்து சூரியன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், சுக்கிரன், இப்படி சுபக்கிரகங்களுடைய தொடர்புகள் கொள்ளும் பொழுதும் குழந்தைகள் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும்.
ம். ம்.
அப்போ புத்திரகாரகன் குரு பாவிகளுடைய சேர்க்கை தொடர்பு வரும்போது குழந்தைகள் கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அல்லது பிரிஞ்சிருக்கும்னு சொல்லணும், தாமதமாக இருக்கும்னு சொல்லணும். கரெக்டாங்க சொல்ல. அப்போ குரு ஒரு பாவியை தொட்டு ஒரு சுபரை தொடுதுன்னா ஆரம்பத்தில் குழந்தை கொஞ்சம் ஸ்ட்ரகிள், போராட்டங்களை சந்தித்து மேலே வரும், படிப்படியாக மேலே வரும்னு சொல்லணும்.
ம். ம்.
ஒரு சிலர் படித்து முடித்தோன்னு போயிடுறாங்க, ஒரு சிலர் படிச்சுட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போகிறாங்க, ஒரு சிலர் யோகத்தை ஈஸியாக அடையிறாங்க, சிலர் யோகத்தை தாமதம் அடைகிறாங்க.
ம்.
அது ஏங்கிறத பார்க்கணும்.
ம். இப்போ இல்லைன்னு சொன்னால் கூட நம்ம சொல்கிறத வச்சு அவங்க பார்த்துக்கலாம்.
ம்
ஓ, இதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது போல தெரியுது, இதனால தான் வழக்கம் வந்திருக்கு போல தெரியுது, இப்போ நம்மளுக்கு வழக்கம் வந்துச்சா பிள்ளை நல்லா வந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம் இதெல்லாம் அனுபவத்தில் சரியாக இருக்கும்.
ம்.
7ஆம் இடத்துக்குரியவர் ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் அமர்ந்து அதை 11 கூடியவனோ 9 கூடியவனோ பார்த்துட்டான் அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஒரு சோசியல் ஈடுபாடு, அரசியல் ஈடுபாடோ, பொது வாழ்க்கையில் ஈடுபடுறதோ, ஹெல்பிங் மைண்டோ இருக்கும்.
ம். ம்.
பொதுமக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெறும்.
ம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன் ஆச்சு.
என்ன அதே நேரத்தில் சார் 7 5 11 காதல் வரும்லன்னா அது வேற.
ம்.
காதல் வர்றதோ கூட்டாளிகளால் சில சிரமங்கள் வர்றதுங்கிறது ஒரு பக்கம் வேறு. ஆனால் அந்த பொதுமக்கள் மத்தியில் சேவை செய்கிறது, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஒரு இயக்கத்தில் சேர்றது, இந்த எண்ணங்களை தந்துடும்.
ம். அதான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிருங்க ஆச்சு நம்ம ஓரளவுக்கு.
இப்போ உதாரணத்துக்கு வந்து மிதுன லக்கணம் வச்சுக்கோங்க, 7 கூடவே 5ல் 11 கூடையவன் செவ்வாய், 9 கூடையவன் சனி.
மிதுன லக்னம். ஆ. ம்.
இதெல்லாம் பார்த்தாச்சுன்னா இவங்களுக்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல மரியாதை மதிப்பு வந்துடும்.
ம்.
திருமண விஷயங்கள், குழந்தை விஷயங்கள்ல சில கவலைகள் இருக்கும், அது கணக்கு வேற. யோகம் வேற, இது வேற. அதான் சொல்ல மைனஸ் மட்டுமே பார்க்காது.
ம்.
ஒரு கிரக இணைவுகள், ஒரு பாவக இணைவுகளில் மைனஸ் பாயிண்ட் 2 இருக்கும், ப்ளஸ் பாயிண்ட் 2 இருக்கும். நமக்கு தேவை யோகம் தானே.
அடிக்கடி நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா மைனஸும் போயிடுச்சுன்னா அப்புறம் என்ன, யோகம் தானே பெண்டிங் இருக்கும். வா வா வான்னு தூக்கி மேலே கொண்டு போய் விட்டுருப்பீங்களே.
அவ்வளோ. ஒரு ஜாதகத்தில் ஒரு பக்கத்தில் மைனஸ்ன்னு இருக்கும், தோஷங்கள் இருக்கும், ஒரு பக்கம் யோகங்கள் இருக்கும்.
ம்.
இந்த தோஷங்கள் பூரா வேலையை செஞ்சு முடிச்சுட்டா அப்புறம் யோகம் மட்டும்தானே இருக்கும்.
ம். அது வேலை செய்யணும்ல.
நீங்கள் அது உங்களை விடாது, அனுபவிச்சே தீரணும்.
ம்.
அது விடவே செய்யாது, ரெண்டுமே அதில் இருக்கும்.
ம். ம்.
நாம் என்ன செய்யணும், அந்த மைனஸே பார்க்கக்கூடாது.
ம். ம்.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மைனஸே பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் அதில் நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், முதல் அதிலிருந்து மாறுங்க. நமக்குன்னு ஒரு நல்ல நேரம் அதுதானே கேட்குறாங்க.
அதுதானே இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் உறவுகள்கிட்ட.
வரக்கூடிய மக்களுக்கும் எல்லா மனிதருக்கும் நமக்கு ஒரு எதிர்காலம் இருக்கா அப்படி தானே கேட்போம். யாராவது ஜாதகத்தை கொடுத்துட்டு எனக்கு வியாதி எப்போ வரும் பார்த்து சொல்லுங்க, நான் விபத்து வருமா, கொஞ்சம் என்னைக்கு வரும், இந்த விபத்துக்கு நாள் குறித்து கொடுங்க, எந்த திசை என்ன புத்தி அப்படின்னு யாரும் கேட்பாங்களா?
போலீஸ் ஸ்டேஷனில் எதுவும் போகணும்னா கேட்க மாட்டாங்க,
எனக்கு கெட்ட பேர் வருமா பாருங்க, கெட்ட பேர் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழின்னு தான் கேட்பாங்க. கெட்ட பேர் வந்துருமா, எனக்கு ஏதாவது அவச்சொல் வந்துருமா, அதை எப்படி தப்பிக்க அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு எப்போ வரும் அதை கரெக்டாக பார்த்து சொல்லுங்கன்னு கேட்பாங்களா?
கேட்க மாட்டாங்க.
வராமல் இருக்கிறதுக்கு என்னதான்? அப்போ நல்லதை மட்டும் கேட்கும்போது நாம் நல்லதாக தேடி பிடிக்க வேண்டியதானே.
ம். ம்.
ஐயா கரெக்டாக இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
ஐயா நான் ஒரு உடல்லாம் பாதிச்சிருக்கு, மருத்துவம் எடுத்தால் சரியாக போயிருமா, அதானே அதில் இருக்கு.
ம். ம். ம்.
ஒரு பெரிய முதலீடு செய்கிறேன், ஜெயிச்சிடலாமா? இப்படித்தானே ஒரு எல்லாரும் தன்னுடைய எதிர்காலத்தை நல்ல மரமாக இருக்குமான்னு தெரிஞ்சுக்கிறதான ஆர்வம்.
ம்.
இது எல்லா உயிருக்கும் ஏற்பட்டது தான், எல்லா மனிதருக்கும் ஏற்பட்டது.
ம்.
அப்போ ஜாதகத்தில் அந்த புத்திரஸ்தானம் அப்படிங்கிறத எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பாவம் தொடர்பு கொள்ளுதோ அது சார்ந்த விஷயங்களில் ஒரு ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
ஒரு ஜாதகத்தில் 3 குடையவன் அவர் போய் 5ஆம் இடத்துல இருந்தாலும் பார்த்தாலும் 3 குடையவன் அவர் 9 குடையவன் பார்த்தா குழந்தை சுய முயற்சியில் பெரிய ஆளாயிரும்.
ம். அப்பா சப்போர்ட் எதிர்பார்க்காது.
யார் சப்போர்ட் இல்லை, தன் கையை ஊனி மேலே வந்துடும்.
ஆ.
விடாமுயற்சி உடையதாக இருக்கும்.
ம்.
எப்படி இருக்கும்?
விடாமுயற்சி.
அது கடின உழைப்புங்க. நான் ஒன்றுமே சொல்லல, அதுவா முயற்சி பண்ணிச்சு. என்ன பண்ணிச்சு
அப்படி பார்த்துருக்கேன் நினச்சி நிறைய குழந்தைகளை பார்த்துருக்கேன். அப்பாவுக்கு தெரியவே தெரியாது, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருப்பார், என்ன படிச்சிச்சுன்னு தெரியாது, பணம் மட்டும் கட்டியிருப்பார்.
அதுவா? ஆமாம்
அந்த பிள்ளை படித்து பெரிய அதிகாரியாக போனது, பெரிய லெவலுக்கு போனதை பார்த்துருக்கேன்.
ஆமாம், முயற்சி விடாமல் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பரீட்சை எழுதி ஒரு இது போயிடும். புரியுதா சொல்கிறது?
உத்தரகாண்டில் மெயின் பொசிஷனில் இருக்க ஒரு ஐஏஎஸ், தமிழ்நாட்டு ஐஏஎஸ் வந்து அப்படி வந்தவர் தான். அவன் அப்பா அம்மா ரெண்டு பேரும் டீச்சரு, ஒரு சாதாரண போர்டிலேருந்து தான் வந்தாங்க. இன்றைக்கி அவர் ஐஏஎஸ்ஸாக இருக்கார், கவர்மெண்ட்டுக்கு ஃபினான்ஷியல் அட்வைசராக இருக்கார்.
அதான் சொல்கிறேன். அப்போ அந்த தாய் தந்தை ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 3 விடாமுயற்சி, இடமாற்றம், ஒரு முயற்சியில் பெரிய ஆள் ஆகி வர்றதெல்லாம் நம்ம பார்ப்போம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிசயமாக இருக்கும். எப்படி அதிசயமாக சிலர் பாருங்க, தாய் தந்தையை பிரிஞ்சு வெளியில் போய் உயரம் வந்துடுவாங்க.
பெரிய அதிசயம்.
சிலர் தாய் தந்தையை கொடுக்கறத 10 மடங்கு பெருக்கிடுவாங்க.
அது ஒரு அதிர்ஷ்டம் தானே.
இவங்க ஒரு சின்ன நிறுவனமாக இருக்கும், இந்த பசங்க வந்து பெரிய ஆளாக கொண்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனுபவத்தில் வந்து நிறையா பார்க்க முடியுது.
ம்.
அப்போ அந்த சூரியன் குரு இந்த 2 கிரகங்களும் நல்ல கிரக தொடர்புகளோடு இருந்தாலும் குழந்தைகள் அதிர்ஷ்டமான குழந்தைகள்.
நிச்சயம்.
இப்படி தான் சொல்லணும்னாச்சு. 5ஆம் பாவாதிபதி 5லேயே இருந்துட்டார் அப்படின்னாலும் குழந்தைகளால் அதிர்ஷ்டம் உண்டு, குழந்தைகள் சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் பாவிகளுடைய சேர்க்கை பார்வை இருந்தால் அந்த பலனில் மாற்றம் வரும்.
ம்.
அது நம்ம பார்த்து சொல்லணும்.
ம். ம். இது ரொம்ப சிம்பிளான ரூல்ஸு.
அப்படி இருந்தால், ஆமாம், அப்படி இருந்தாலும் சார் 5 கூட 5லேயே இருக்கான், ஆனால் அவர் சனியாக இருக்கார், செவ்வாயா இருக்கார், பயப்படாதீங்க.
ம்.
5 கூட ஒரு 5ல இருந்தால் பலம்.
ம்.
கூட கேது இருக்குது சார், அல்லது உங்களுக்கு வேற கிரகம் பாவி ராகு தொடர்பு இருக்குது, கேது தொடர்பு இருக்குது, அல்லது செவ்வாய் பாக்கு அப்படின்னா அதில் ஒரு சின்ன வருத்தம், ஒரு கவலை குழந்தைகளால் உண்டுன்னு சொல்லலாமோ தவிர அது குழந்தைகள் அதிர்ஷ்டமாக வாழுங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை.
ராகு பாக்கு. ம். ம்.
சரி, என் பிள்ளை நீங்கள் சொன்ன பாயிண்ட் இருக்கு, இன்னும் வரலையா சார்னா கொஞ்சம் பாவிகள் பார்த்தனால லேட்டாகும், ஆனால் வராமல் இருக்காது.
ம். ம்.
என்ன இருக்காது?
வராமல் இருக்காது.
வராமல் இருக்காது.
கவலை வந்து நான் சொன்ன பிள்ளைய கல்யாணம் முடிக்கல உங்களுக்கு கவலை இருக்கும், அது ஒரு கவலை.
ஏதோ ஒன்று இருக்கும் அது அது ஆனால் அந்த குழந்தை ஜம்முன்னு வந்துடும்.
ஆனால் அந்த ஜெயிச்சிடும், டாப்பில் வந்துடும்.
பிள்ளைகளுடைய உயர்வுங்கிறது இருக்கும். ஏன்னா எல்லா பேரண்ட்ஸுக்கும் எல்லா தாய் தந்தைக்கும் குழந்தைகளுடைய எதிர்காலம், குழந்தைகளை பற்றிய கேள்வி தான் இன்றைக்கி அதிகம் இருக்குது.
ஆமாம், பயம், கவலை.
ஆமாம், அவங்களுக்காகவே இந்த பதிவு.
சூப்பர்.
அந்த ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்துட்டு ஓகே நீங்கள் பிள்ளைகள்னு தெரிஞ்சுக்கோங்க.
உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்கள் பிள்ளை ஜாதகம்.
உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த நமக்கு பிள்ளைங்க எப்படி இருக்கு அவ்வளோதான். சரியா?
சூப்பர்.
அவங்கவுங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லா வீடியோலையும் போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கலாம்.
ம். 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 ம்.
கரெக்டாக சொல்கிறது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம். இது போதும் என்னாச்சு நம்ம உறவுகளுக்கு. இனி அவங்களே அவங்க ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கிட்டு நம்ம குழந்தைகள் எப்போ இருக்குன்னு தெரிஞ்சுக்குவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் என்னாச்சு. சுகமே சொல்க.